எங்களிடம் பணம் வாங்கிக் கொண்டு நாங்கள் சொல்வதை கேட்க மாட்டீர்களா? இஸ்ரேலுக்கு அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர் கடும் கண்டனம். இஸ்ரேலின் கண்மூடித்தனமாக தாக்குதல் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் வலியுறுத்தியுள்ளார். இது வரலாற்றில் ஒரு கொடூர நிகழ்வு என சாடியுள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை உண்டு. இதை யாரும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தற்போது செய்து கொண்டிருப்பது கண்மூடித்தனமானது. அகதிகள் முகாம்கள், ஆம்புலன்ஸ்கள், ஆயிரக்கணக்கான அப்பாவி பெண்கள், குழந்தைகள் மீது குண்டு வீசுகிறது இஸ்ரேல். இது அப்பட்டமாக சர்வதேச சட்டங்களை மீறிய செயலாகும். இதை உடனே தடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வருடமும் 3.8 பில்லியன் டாலர்களை இஸ்ரேல் பெறுகிறது. இந்த பணத்தை தொடர்ந்து பெற வேண்டும் என்றாலோ அல்லது ஜோ பிடன் மூலம் இன்னும் கூடுதலாக பெற விரும்பினாலோ நாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும். எங்களுக்கு இருக்கும் மரியாதையும் சேர்த்து கெடுத்துவிடக்கூடாது. இன்று நாகரிக உலகம் எதன் பக்கம் நிற்கிறதோ அந்த பக்கம்தான் அமெரிக்காவும் நிற்க வேண்டும். இவ்வாறு பெர்னி சாண்டர்ஸ் தெரிவித்துள்ளார்.